சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வப் பேரே சகலகலாவல்லியே. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலை 8வது பாடல். கலைமகளே, சகல கலைகளிலும் வல்லவளே, நீயே பெருஞ்செல்வம் உடையவள். ஒரு காலத்திலும் எதனாலும் அழிக்க முடியாத கல்வி எனும் பெரும் செல்வம் உடையவள் நீ. குளிர்ச்சி பொருந்திய தாமரை தவிசில் வீற்றிருக்கும் செல்வியாலும் இதை காப்பாற்ற முடியாது என யாராவது சொல்வார்களா? மாட்டார்கள். அப்படி அழியாத பெருஞ்செல்வம் உடையவளே, எனக்கு பேசும் வலிமை வேண்டும். அதே போலே ஒரே நேரத்தில் பல செய்திகளையெல்லாம் கவனித்து அறியும் அவதானம் என்று சொல்லுகின்ற அந்த ஆற்றலை எனக்கு அருள வேண்டும் தாயே. கவித்துவம் எனப்படும் கவிபாடும் ஆற்றல் வேண்டும். இந்த வித்தைகளை தந்து என்னை உன் அடிமையாக கொள்ள வேண்டும். அம்மையே, உன்னை வணங்குகின்றேன், எனக்கு அருள் புரிவாயாக.